பயங்கரவாத அமைப்புக்கான பெண்கள் பிரிவு, அதாவது ஒரு மகளிர் அணியவே உருவாக்கிக்கிட்டு இருந்திருக்காங்க இந்தியாவில். இந்த ஒரு திடுக்கிடும் தகவல் அப்படின்றது இப்போ வெளியாயிருக்கு. அதாவது இந்த Delhi யில நடந்த அந்த ஒரு கார் வெடிப்பு, அதையும் தாண்டி பறிமுதல் செய்யப்பட்ட வெடிமருந்து, இதிலெல்லாம் தொடர்பு அப்படின்ற பேர்ல ஒரு 8-10 பேர் அப்படின்ற மாதிரி அரெஸ்ட் ஆயிருக்காங்க, காவல்ல இருக்காங்க. இவங்க கூட டாக்டர் ஷைனா ஷாயத் அப்படின்றவங்களும் சேர்க்கப்பட்டதா சொல்லப்படுது. இவங்க வந்துட்டு இந்த ஜெய்ஷே முகமது அமைப்புக்கான அந்த ஒரு மகளிர் விங்கையே இந்தியாவில் கிரியேட் பண்ணிக்கிட்டு இருந்திருக்காங்க அப்படின்ற மாதிரியான திடுக்கிடும் தகவல்லாம் இப்போ வெளிவந்துகிட்டு இருக்கு. இவங்க ஒரு டாக்டர், அந்த அல்ஃபலா அந்த ஒரு மெடிக்கல் காலேஜ் கூட தொடர்பு உள்ளவங்க அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயமுமே இப்போ மிகப்பெரிய அளவில் பேசப்படுது. இந்த உமர் நபியா இருக்கட்டும், இல்லைன்னா ஷாயினா சையதா இருக்கட்டும், முசமில் ஷக்கீல் அகமது அப்படின்ட்டு இந்த எல்லா நபர்களுடையும் தொடர்புடையதா இந்த அல்ஃபலா அப்படின்றது தொடர்ந்து பேசப்பட்டுக்கிட்டே இருக்கு. இங்க இன்னும் வேற என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நடந்துகிட்டு இருக்கா அப்படின்ற தகவலும் இனிமே வெளிவரும் அப்படின்ற மாதிரி சொல்லுதாங்க. இந்த நேரத்துல இந்தியாவில் இந்த ஒரு கார் வெடிப்பு நடந்து 24 மணி நேரம் கூட ஆகல, Pakistan இனுடைய Islamabad ல இதே பேட்டர்ன்ல, அதுவும் Pakistan இனுடைய தலைநகரம், இந்திய தலைநகரம், அதே மாதிரி Pakistan தலைநகரம், அங்க ஒரு கோர்ட் வாசல்ல இதே பேட்டர்ன்ல ஒரு கார் வந்து வெடிச்சிருக்கான். இந்த கார் வெடிச்சதுல ஒரு 12 பேர் இறந்து போயிருக்காங்களாம். இதை உடனடியா காலில் வெந்நியை ஊத்திக்கிட்டு குதிச்ச மாதிரி ஷபாஸ் Sharif என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த விஷயத்துக்கு பின்னாடி India தான் இருக்கு. இந்த தெஹ்ரீக் தாலிபான் ஆப்கானிஸ்தான்லாம் தெரியும், இதை வந்து India ஸ்பான்சர் பண்ண ஒரு டெரர் அட்டாக்கு இந்த மாதிரி Pakistan இனுடைய இந்த கோர்ட்டுக்கு வெளியே நடந்திருக்கு. நல்ல வேளை பக்கத்துல ஒரு போலீஸ் வண்டி இருந்திருக்கு, அது பக்கத்துல வந்து வெடிக்க வேண்டிய இந்த ஒரு குண்டு அங்கேயே வெடிச்சிருச்சு. 12 பேர் இறந்து போயிட்டாங்க. இதுக்கு காரணம் India அப்படின்னு ஒரு உளறலை உளறி இருக்காரு. இந்த உளறல் எதனால அப்படின்னா, நாளைக்கு இந்தியாவில் செக்யூரிட்டிக்கான கேபினட் மீட்டிங் அப்படின்றது கூட போகுது. இந்த மாதிரியான கேபினட் மீட்டிங்லாம் கூடும்போது Pakistan உக்கு எதிரான நடவடிக்கை அப்படின்றது ஆபரேஷன் சிந்தூர்ல நடந்த மாதிரி இந்த ஒரு கார் வெடிப்பு சம்பந்தமாகவும் ஏதாவது ஒரு முடிவை எடுத்துடக்கூடாது, அதுக்குள்ள நம்ம ஏதாவது சொல்லி சமாளிக்கணுமே, அதுக்கு Pakistan ல ஏதாவது நடக்கணுமே அப்படின்னு அவங்களுடைய சொந்த மக்களினுடைய உயிரை பணயம் வச்சு இப்பேற்பட்ட ஒரு கார் வெடிப்பு அப்படின்றத நிகழ்த்தியிருக்காங்க. இதுக்கே இந்தியாவை காரணம் காட்டுதாங்க அப்படின்னா, நாளைக்கு India வந்து Pakistan மேல இந்த ஒரு Delhi யில நடந்த கார் வெடிப்பு சம்பந்தப்பட்டு மறுபடியும் தாக்கிடக்கூடாது பாருங்க. ஏற்கனவே வாங்கின அடியை இன்னும் மறக்கல, இந்தியாவுக்கு எதிராக அமெரிக்கா கூட சேர்ந்து சதி பண்ணுதாங்க, இந்த நிலைமையில மறுபடியும் அடி வாங்க தயாரா இல்லை அப்படின்றதுக்கான ஒரு சமிக்கையா இந்த இந்தியாவில் நடந்த மாதிரியே Pakistan லயும் நடந்திருக்கு. அதனால அதுக்கு India தான் காரணம் அப்படின்னு உடனே அவங்க பிரைம் மினிஸ்டர் வந்து பேசுதாரு.
இந்தியாவிலுமே இந்த கார் வெடிப்பு நடந்துச்சு. இந்தியாவுடைய பிரதமர் குற்றவாளிகள் வந்து சட்டத்துக்கு முன் நிறுத்தப்படுவாங்க அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு. ராஜ்நாத் சிங்கா இருக்கட்டும், ஹோம் மினிஸ்டரா இருக்கட்டும், யாருமே வெளிப்படையா Pakistan தான் காரணம் அப்படின்னு சொல்லல. Pakistan ல இருக்கக்கூடிய எந்த அமைப்போ இல்லை இந்தியாவில் இருக்கக்கூடிய எந்த ஒரு அமைப்போ இதுக்கு பொறுப்பும் ஏற்கல. அப்படி இருக்கும்போது நம்ம இதை பத்தி அமைதியா விசாரணை நடத்தி நிறைய ஆதாரங்களை திரட்டி யார் காரணம் அப்படின்னு சர்வதேச சபையில அவங்கள நிறுத்தணும் அப்படின்றது தான் இந்தியாவோட குறிக்கோளா இருந்துகிட்டு இருக்கு. ஆனா Pakistan ல இந்த ஒரு கார் வெடிப்பு நடந்து ஒரு மணி நேரம் கூட ஆகல, அதுக்குள்ள ஷபாஸ் Sharif India தான் காரணம் அப்படின்னு சொல்லுதாருன்னா அதுக்கு என்ன ரீசன் அப்படின்றத நம்ம பார்க்கணும். இந்த 1971 India வந்துட்டு பங்களாதேஷை உருவாக்கி கொடுத்தாங்க. Pakistan ராணுவத்தை தோக்கடிச்சு 90,000 Pakistan வீரர்கள் சரணாகதி அடைஞ்சாங்க இந்திய ராணுவத்துக்கிட்ட. அப்பத்துல இருந்தே ராணுவ ரீதியா நம்ம வந்துட்டு இந்தியாவை எதிர்க்க முடியாது, முதுக காட்டிட்டு ஓடிடுவோம், அதனால இந்தியாவுக்குள்ள இந்த மாதிரியான அமைப்பை கிரியேட் பண்ணி இந்தியாவுக்கு தொல்லை கொடுப்போம் அப்படின்றது Pakistan இனுடைய ஒரு அஜெண்டாவா இருந்துச்சு. அதான் அவங்களுடைய கவர்மெண்ட் டெரர் ஸ்பான்சர் பாலிசியாவே வச்சு இந்தியாவுக்கு எதிராக செயல்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. Pakistan இனுடைய இராணுவம் தான் இந்த உலகத்திலேயே முதல்ல அவுட் சோர்சிங்கை இன்ட்ரடியூஸ் பண்ணது. இப்போ ஒரு நாடு தானே இராணுவத்தை உருவாக்கி பக்கத்து நாடு